நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரம், உங்கள் பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்கள் சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி. இந்த பூரட்டாதியை பொறுத்தவரையிலும் குருவுடைய நட்சத்திரம், மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது குருவுடைய நட்சத்திரம். அற்புதமான ஒரு தெய்வ சக்தி மிகுந்த ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்திய ஒரு நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதியில் முதல் 3 பாதங்கள் கும்பராசியிலும் கடைசியில் 4வது பாதம் மீன ராசியிலும் அமைந்துவிடும். இந்த பூரட்டாதி கும்பம் இருக்கே, இவங்க ரொம்ப எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னாக்கா பிறருக்காக வாழக்கூடியவர்கள், ஈஸியாக ஏமாந்துருவாங்க.
ஆமாம், ஈஸியாக ஏமாந்துடுவாங்க. நிறைய பெண்கள் காதல் திருமணங்கள், பெண்கள் வந்து பொம்பளை பசங்க காதல் திருமணம் பண்ணுதுன்னா அது பூரட்டாதி கும்பமாக இருக்கும். எடுத்தோடனே நம்ம கேட்கலாம், பூரட்டாதியாக கேட்கலாம். ஏன்னா ஒன்றுமே இல்லாதவங்க கூட ஐயோ நாம் போய் இவனை வாழ வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் ஏமாறக்கூடியவர்கள். இதுவே மீனம் பூரட்டாதியா நாலாவது பாதமாக இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம பாக்கெட்டுக்கு காசு இருக்கான்னு பார்ப்பாங்க. விபரமாக இருப்பாங்க, டீட்டெயிலாக இருப்பாங்க, அவேர்னஸாக இருப்பாங்க. பாருங்கள், சனியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏமாந்துருவார். அங்கே குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு சிறந்தவராக இருப்பார். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் கவனம் தேவை, ஏமாறக்கூடாது. அவ்வளோ சீக்கிரம் ஏமாறக்கூடாது. தனக்குன்னு ஒரு கௌரவத்தை வச்சுக்கணும். எதிலும் நிதானம் வேண்டும். அவசரப்பட்டு எந்த அவசரத்துக்கும் நம்ம போகக்கூடாது. நிதானமாக செய்து யோசித்து நிதானமாக செய்வீர்களே ஆனால் சிறந்த வாழ்க்கை உண்டு நிச்சயம். அப்போ இந்த பூரட்டாதில் பிறந்திருக்கிறீங்க. நிறைய நம்ம பார்க்குறோம், இந்த சிஎல்லாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கான்ட்ராக்ட் லேபர்ஸ், நான் சொன்னேன்ல அதுதான். நிலையான உத்தியோகம் இவர்களுக்கு அமைவது கடினம். அதையும் மீறி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபோ இல்லை வந்து கவர்மெண்ட் ஜாபோ இல்லை ப்ரைவேட் ஜாபோ, இவங்க வந்து நிறைய bank sectors, finance, IT field, ஐடினா income tax, அப்புறம் விஜிலென்ஸு, ரா, இந்த மாதிரியான உளவுத்துறைகள்லாம் இவங்க நிறைய இருப்பாங்க. அப்புறம் அதே போல் எப்பயும் போல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு காலத்துக்கு அதை சேர்த்துக்கோங்க. அப்போது இந்த மாதிரியான துறைகள் இருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, அப்புறம் வந்து அதுலேயும் நிறைய இருக்குல்ல, சிபிஐ, காவல்துறை உயர் அதிகாரிகள், இதெல்லாம் புரட்டாதிக்கு பொருந்தும். அதே போல் பேங்க் செக்டர்ஸ், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஃபைனான்ஸாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் பேங்க்காக இருக்கலாம். Bank sectors, finance sectors, ATM, இதெல்லாம் புரட்டாதிக்கு பொருந்தும். அதே போல் அதிக டைரக்டர்ஸ், இயக்கக்கூடியவர்கள், டைரக்டர்ஸ், சினிமா துறையை சார்ந்தவர்கள், நடிப்பு அல்ல இயக்கம், அதாவது கதாசிரியராக இருக்கலாம், சம்திங் ஏதோ இசையாக இருக்கலாம், டெக்னீஷியன்ஸ். அதே போல் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மேல்நிலைக்கு கீழ் அமைச்சர் இருக்காங்க, அவங்களுக்கும் கீழே ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு அமைப்பாளராக இருக்கலாம், சேர்மேனாக இருக்கலாம், நகராட்சி சேர்மனாக அந்த மாதிரி இருக்கலாம், போஸ்டிங்கில் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு கவுன்சிலராக இருக்கலாம். ஆனால் ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க. இப்படியெல்லாம் பொறுப்பு வகிக்கக்கூடிய பொறுமை மிகுந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, இப்போ சனி உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்காரு. குருவும் உங்களுக்கு ரொம்ப யோகாதிபதியாக அமைஞ்சிடறார். அவ்வளோ என்னதான் பண கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட அந்த பண கஷ்டத்தையெல்லாம் ரொம்ப எளிமையாக கிராஸ் பண்ணி வந்துடுவீங்க. கடன் வாங்குறது உங்களுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி. கடன் மட்டும் வாங்க சொல்லுவாங்க புரட்டாதியை, வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எப்படியோ தெரியாது எந்த பேங்க்ல எப்படி கடன் கொடுப்பாங்கன்னு இவங்களை கேட்டால் தெரியும். அதுக்கு வந்து அந்த முக்தார் பேங்க் இருக்குது, அந்த முக்தார் லோனில் போங்க. இதுக்கு வந்து இந்த ஸ்கீம் இருக்குது, இந்த ஸ்கீமில் லோன் வாங்க. எல்லா ஸ்கீமும் இவங்களுக்கு தான் தெரியும். கடன் வாங்குவதிலே கில்லாடிகள், ஆனால் அடைச்சிருவாங்க. ஸோ நிறைய ரகசியங்கள் நம்ம பேசலாம். பூரட்டாதி நினைச்ச காரியம் ஜெயிக்கணுமா? நினைச்ச காரியம் நீங்கள் ஜெயிக்க வேண்டுமா? அப்போ ஒன்றுமே இல்லைங்க. திட்டை குரு பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. குரு பகவானை நமக்கு எங்கே தெரியும்? ஆலங்குடிக்கு போவோம். அது இல்லாமல் ராஜ திட்டை கூத்தனூர் சரஸ்வதி கோவிலுக்கு பக்கத்தில், திருமீயச்சூர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜ திட்டை, திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, வெளி மாநிலங்கள் இருக்கிறீங்க, மேபி வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, நாங்கள் அவ்வளோ தூரம் போகிறது கஷ்டம், நான் ஹைதராபாத்தில் இருக்கேன், மும்பையில் இருக்கேன், புனேயில் இருக்கேன், இந்தூரில் இருக்கேன் அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம இப்போ கூட நம்ம இந்தூரில் இருந்து ஒரு கிளைண்ட்டு நம்மளை ஒரு ஃபேக்ட்ரிக்காக விசிட்டுக்காக கூப்பிட்டாங்க. அங்கேருந்து நம்ம ஓம்காரேஸ்வரர் போய் பார்த்து வந்தோம். ஆமாம், அதனால் ஒடிசா போனோம். அப்போ அங்கே பூரி ஜெகநாதர் பார்த்துட்டு வந்தோம். அப்போ அதே போல் நிறைய கிளைண்ட்ஸ் நம்மளை இன்வைட் பண்ணுவாங்க, ஃபேமிலி விசிட்டுக்காக, சாரி ஃபேக்ட்ரி விசிட்டுக்காக, ஃபேமிலி விசிட்டுக்காகவும் கூப்பிடுவாங்க. அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீர்கள் ஆனால் குரு பகவான் வழிபாடு சிறப்பு. இல்லை ஒரு குருநாதரை தேர்ந்தெடுங்க. ஒரு சாய்ராம் வழிபாடு செய்யலாம், இல்லை வந்து நம்ம காஞ்சி மகாபெரியவரை வழிபாடு, வள்ளலார் வழிபாடு கை கொடுக்கும். யார்? பூரட்டாதிக்கு வள்ளலார் வழிபாடு, போகர், ரோமர் மகரிஷி, போச்சுனாக்கா புலிப்பாணி, இது போன்ற சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அகஸ்தியர் அல்லது வந்து அருணகிரிநாத பெருமான், அருணகிரிநாதர் செய்யுங்களேன், செம்மையாக ஆக்டிவேட் ஆகும். சித்தர்கள் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. சித்தர்கள் கோவில் போயிட்டு வருவது, ஜீவசமாதிகள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மை தரும். இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றுங்க, இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றுங்க. புளி சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. ஒரு 100 பேருக்கு புளி சாதம் நைவேத்தியம் பண்ணி அன்னதானம் பண்ணுங்க. சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். அப்போ நான் வந்து என்ன, நீ ஓகே சாமி நீங்கள் சொல்கிறத அந்த கோவிலுக்கு என்னால் போக முடியாது, நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக அதுக்குன்னே டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அழகாக உங்களுக்கு அங்கே உங்களுக்கு அபிஷேகம், சகஸ்ரநாமம், அல்லது வந்து தீப வழிபாடுகள், உங்களுக்கு என்ன செய்யணுமோ சொல்லுங்கள், செஞ்சு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அதே போல் இது போல் இன்னும் தேவ ரகசியம் உங்களுக்கு தெரியணுமா, அங்கே உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். வாழ்த்துக்கள்.